இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல சிம்பு நடித்து வெளிவர உள்ள படம் தான் வந்துட்டு அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் ட்ரிபிள் ஏ என்று இந்த படத்தை வந்துட்டு எல்லாமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்துட்டு ஜூலை 23ஆம் தேதி வெளிவர உள்ளதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குங்க. இந்த படத்துல ஸ்ரேயா, தமன்னா மற்றும் நம்மளுடைய கஸ்தூரி எல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஆபாசமான காட்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதனால இந்த படத்துக்கு UA certificate கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த படம் வந்துட்டு ஒரு பிட்டு படம் ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படின்னு சமூக வலைதளத்துல பலதரப்பட்ட செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாமே பார்த்து தாங்க வந்துட்டு இருக்கோம். மைக்கேல் ராயப்பன் தயாரித்துள்ள இந்த படத்துக்கு வந்துட்டு யுவான் இசையமைத்திருக்காரு. ட்ரிபிள் ஏ படம் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமா வெளிவர உள்ள இந்த நிலையில நம்மளுடைய சிம்பு வந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நார்மலா அந்த படத்தை பத்தி பேட்டி கொடுத்திருக்கலாம், ஆனா இவர் அஜித்தை வந்துட்டு மீண்டும் வம்பிழுக்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருக்காருன்னா பாத்துக்கோங்க. ஏற்கனவே வந்துட்டு அஜித்தை பத்தி ஒரு சர்ச்சையான கருத்தை வெளியிட்டிருந்தாரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அஜித்தோட தோல்வி அடைந்த படத்தை கட் அவுட்டை வச்சு தலை அப்படின்னு சொல்லி நான் கத்தனேன், அதுக்கப்புறமா தான் அவர் ஃபேமஸ் ஆனாரு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சிம்பு இதுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. தற்போது என்ன சொல்றாருன்னா, நான் வந்துட்டு என்னோட கடின உழைப்பினால் தான் எனக்கென ஒரு இடத்தை தமிழ் சினிமா உலகத்துல வச்சுக்கிட்டேன், எனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சுட்டு இருக்கேன். ஆனா ஒரு சில பேர் வந்துட்டு நான் அஜித்தின் புகழை வச்சுதான் என்னோட பயணத்தையே ஆரம்பிச்சேன், அவரால் தான் நான் வளர்ந்தேன் அப்படின்னு என்னை பத்தி பேசி வந்துட்டு இருக்காங்க. அது ரொம்பவே தவறான கருத்து. மற்றவர்கள் நினைப்பதை குறித்து எனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை அப்படின்னு மீண்டும் வந்துட்டு அஜித்தை வம்பிழுக்கிற மாதிரியே பேசியிருக்காரு. ஆல்ரெடி வந்துட்டு பழைய கருத்துக்கே நம்மளுடைய அஜித் ரசிகர்கள் பயங்கர கோவத்துல இருந்தாங்க சிம்பு மேல. தற்போது இப்படிப்பட்ட கருத்தை இவர் தெரிவிச்சிருக்கிறதுனால இவருடைய ட்ரிபிள் ஏ படத்தின் மீது அஜித் ரசிகர்கள் அனைவரும் மிகுந்த கோவத்தோட இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.